ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா சந்தோஷமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு சாமியை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த தடவை விநாயகர் சதுர்த்தி நம்ம எல்லாரையுமே ரொம்ப ஏமாத்துகிற மாதிரி தாங்க. சனிக்கிழமை வந்துருச்சு. ஒரு நல்ல திங்கக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாள்லாம் வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் அப்படி இல்லாமல் சனிக்கிழமை வந்துருச்சு. நிறையா பேர்த்துக்கு இதனால ரொம்பவே டிஸ்டர்ப் ஆகிருக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து திங்கள்லேருந்து வெள்ளி வரையும் நிறைய வேலை பார்த்து டயர்டாக இருப்போம். இது பத்தாதுன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை வேறு விநாயகர் சதுர்த்திக்கு எல்லாத்தையும் ரெடி பண்ண வேண்டியது இருந்துச்சு. பசங்க இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க தூங்குறதுக்குள்ளே நான் வந்து காஃபி போட்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காஃபி போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வீட்டில் கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் முடிச்சாச்சு. அதனால வந்து இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வேலை அவ்வளோவா இல்லைங்க. வேலையெல்லாம் கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் இன்றைக்கி வந்து சாமிக்கு படைக்கிறதுக்காக கொழுக்கட்டை, சுண்டல் இதெல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். இன்றைக்கி அம்மாவுக்கு வேலை லீவு அப்படின்றனால அம்மாவும் வேலையிலேருந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரி, சாயங்காலம் போல் ஏதாவது கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேற்றே வந்து நாலு பேருக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. இன்னும் கொடுக்கல, கொக்கி வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதோட வேலையோட வேலையாக நான் வந்து மிஷினையும் க்ளீன் பண்ணி நீட்டாக்கி வச்சிட்டேங்க. அந்த வேலை முடிஞ்சாலே எனக்கு ரொம்ப பெரிய ரிலாக்ஸாக இருக்கும். பசங்க இன்னும் தூங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பூனைக்குட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நான் வந்து இந்த பூனைக்குட்டிக்கு காலையில் எந்திரிச்சோடனே அதுக்கு வந்து கொஞ்சம் பால் வந்து கொடுத்துருவேன். இன்றைக்கி இன்னும் அதுக்கு கொஞ்சம் பால் வைக்காமல் இருக்கவும் அதுக்கு வந்து என்னடா இது நம்மளுக்கு இன்னும் வைக்கலையே, நம்மளை பார்க்கலையேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி என்னட்ட வந்து பால் கேட்குறதுக்காக அப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. எனக்கு அதை பார்க்கையில ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பசங்களுக்கு ஸ்கூல் லீவுனா லீவு தாங்க. அது எவ்வளோ பெரிய நல்ல நாளாக இருந்தாலும் சரி, பெரிய நாளாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு லீவ் விட்டாங்க, நாங்கள் நல்லா தூங்குவோம், எங்களை எப்பயும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, நார்மலாக இருக்க நாளில் எல்லா நாள்லையுமே அஞ்சரை இல்லை ஆறு மணியெல்லாம் எந்திரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இன்றைக்கி நல்லா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். வீட்டில் இருக்கிறதுலையே எனக்கு தெரிஞ்ச பெரிய வேலை வந்து நமக்கு மாவு இல்லை அப்படின்னா நமக்கு அந்த டைமே ஓடவே ஓடாதுங்க. ஈவினிங் டைம் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா மாவு இருந்துச்சுன்னா ஏதாவது தோசை, இட்லி ஏதாவது ஊற்றி கொடுத்துக்கலாம் பசங்களுக்கு. இது வந்து நான் ஆப்பத்துக்காக ஊற வைக்கிறேன். நான் வந்து ஆப்பத்துக்கும் சரி பணியாரத்துக்கும் சரி இந்த மாதிரி தாங்க அளவு எடுப்பேன். இதுதான் அரைப்படி உலக்குங்க. இந்த உலக்கில் வந்து அரைப்படி அளவுக்கு பச்சரிசி எடுத்துட்டு அதுக்கு மேலே கைப்பிடி அளவு உளுந்து போட்டுருவேன். இந்த உலக்கு வந்து எங்கள் மாமியார் யூஸ் பண்ண உலக்கு. அதை வந்து அப்படியே இருக்குது. நான் எனக்கு வந்து சில்வரில் கொடுத்துருந்தாங்க. அது என்ன நான் எடுத்து யூஸ் பண்ணலை. சரி, எதுக்கு இந்த இதெல்லாம் இருக்கையில் எதுக்கு நம்ம தேவையில்லாமல் அதையும் எடுத்து எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறேன்ற பேரில் போட்டு வேஸ்ட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே பத்திரமா வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு தேவையான அளவு வெந்தயம். நான் வந்து வெந்தயம் அதிகமாகவே போடுவேங்க. ஏன்னா வந்து ஆப்பம் வந்து நல்லா ப்ரௌனாக வந்துச்சுன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இது எனக்கு கொடுத்த அஞ்சரை பெட்டிங்க. நான் வந்து இந்த அஞ்சரை பெட்டியில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கிட்ட இருந்து காசெல்லாம் போட்டு போட்டு இதில் தான் நான் எடுத்துக்கிருவேன். எனக்கு எனக்கு எப்போல்லாம் கையில் சில்லறை கிடைக்குதோ அதெல்லாம் இதில் போட்டு வைப்பேன். இதிலேருந்து ஒரே ஒரு ஒரு ரூபா காயின் மட்டும் இருக்குது. நான் அதை வந்து அடுத்த தடவை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நோட்டு இருக்குது, சாரி நோட்டு வந்து நான் அடுத்த வட்டம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் வந்து அஞ்சு பெட்டியில் நான் போட்டேங்க. அஞ்சரை பெட்டின்னா அஞ்சு இதுலேயும் நான் போட்டுட்டேன். அடுத்து அந்த ரெண்டு இதில் என்ன போடணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை. தனித்தனியாக கடுகுக்கும் கடலப்பருப்புக்கும் வெளியில் டப்பா வச்சுருக்கேன். நிறையா இருக்கிறனால இதில் போட்டு வைக்கணுமான்றது எனக்கு தெரில. அதில் வேறு என்ன போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெந்தயம் வந்து நான் வந்து எனக்கு தேவையான அளவு போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து நாலஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். நான் இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ரேஷன் பச்சரிசி தாங்க. எங்களுக்கு இந்த அளவு வந்து ஒரு நாள் நைட்டுக்கு ஆப்பத்துக்கு மட்டும்தான் நான் இது யூஸ் பண்ணுவேன். இது ஒரு நைட்டுக்கு மட்டும் எங்களுக்கு சரியாக வரும், எங்கள் நாலு பேர்த்துக்கும். இது கூட வந்து தேங்காய் பூ போட்டு ஆட்டி வச்சுருவேங்க. இல்லை உங்களுக்கு வீட்டில் கொஞ்சமாக சாதம் இருக்குது, பழைய சாதம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் போட்டு யூஸ் பண்ணிக்கிறலாம். எனக்கு வந்து தேங்காய் போட்டால் அந்த ஸ்மெல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சரிசி வந்து நல்லா கழுவிட்டு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை தண்ணியை மாற்றி மாற்றி கழுவிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அரைக்கும் போது அதே தண்ணியவே யூஸ் பண்ணி அரைச்சிக்கிறலாம். நேற்று வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணதில்ல, வீட்டில் இருந்த கைப்பிடி துணி எல்லாத்தையுமே எடுத்து தூக்கி போட்டாச்சுங்க. தேவையில்லாத துணியெல்லாம் நான் அப்பப்போ யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவேன். கைப்பிடி துணியை மேக்ஸிமம் துவைச்சி ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை தாங்க யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நான் புதுசாக கைப்பிடி துணியெல்லாம் மாற்றிடுவேன். என்னதான் புதுசு புதுசாக துண்டு வாங்கி டவல் வாங்கி நம்ம யூஸ் பண்ணாலும் நமக்கு கடைசியில் கையில் வந்து நிற்கிறது இந்த பழைய வேஷ்டி, பழைய துணி, இந்த மாதிரி ஐட்டம் தாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி பழைய துணி யூஸ் பண்ண பிடிக்கும் அப்படின்னா என்னோடய வீடியோவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இப்படி தான் அப்படின்றத எனக்கு வந்து சொல்லுங்கள். கைப்பிடி துணி கட் பண்ணது போக மிச்ச துணி அந்த மாதிரி மடித்து ஒரு நீட்டாக எடுத்து வச்சுருந்தோம்னா நம்ம அடுத்து எடுக்கிறப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல சூப்பர் ஃபீல் இருக்குங்க. இதே துணியில் நான் வந்து ஃபேன், டிவி இந்த மாதிரி ஐட்டம்லாம் துடைக்கிறதுக்கும் நான் யூஸ் பண்ணிக்கிடுவேன். பசங்க ரெண்டு பேரையும் கிளப்பி விட்டாச்சு. அவங்கள வந்து பல்லெல்லாம் விளக்கிட்டு டீ குடிக்க சொல்லியாச்சு. நம்ம வீட்டில் இந்த கோழி வந்து ரெண்டு மூணு நாளாக முட்டை போடுதுங்க. ஆனால் ஒவ்வொரு இடத்துல முட்டை போட்டுட்ருக்கு எங்களை ஏமாத்துறதுக்காக. நானும் சரி அதை வந்து இப் நேற்று முட்டையை நான் வந்து எடுக்கவே இல்லை. இன்றைக்கி வந்து அந்த முட்டை எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் இன்றைக்கி முட்டை வந்து அது போடலை. இது வந்து நேற்று முட்டை. நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி இருக்கிறனால எனக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சது அஞ்சு முட்டை கிடச்சிருங்க. நான் அதனால் கடையிலேருந்து முட்டைலாம் வாங்க மாட்டேன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோலையும் போட்டிருந்தேன். நான் வந்து முட்டையை பச்சையாகவே குடிச்சிருவேங்க. ஆனால் எங்கள் வீட்டில் யாருமே அந்த மாதிரி குடிக்க மாட்டுறாங்க. நானும் நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். ஆனால் வந்து முட்டையை வந்து அப்படியே குடிக்கிறதுக்கு யாரும் ரெடியாக இல்லை. ஒன்று தோசையில் ஊற்றி சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா பொரித்து சாப்பிட்டுக்கிறது. சரி எப்படியாவது நம்மளுக்கு வந்து அந்த முட்டை காலியானால் போதும். ரெண்டாவது ஒன்று பசங்களுக்கு அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சத்துக்கள் வந்து கரெக்டான அளவில் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எதுவுமே கண்டுக்கிறது இல்லை.
இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அப்படின்றதுனால நான் வந்து வீட்டில் முருங்கைக்காய் சாம்பாரும் சிம்பிளாக அப்பளம் பொரித்து சாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பித்தாச்சு. வீட்டில் வந்து நம்ம வீட்டிலேயே முருங்கைக்காய் மரம் இருக்குங்க. அதனால அது பக்கத்துலேயே வந்து மா மாங்காய் மரமும் இருக்குது. ஆனால் இது வந்து சீசன் கிடையாது. மாங்காய் வந்து இன்னும் ஒரு ஆறு மாதம் ஆகும். மாமா வந்து வேலைக்கு போனனால எனக்கு முருங்கைக்காய் பறித்து கொடுக்கறதுக்காக தம்பி வந்து அம்மா நான் பறித்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு முருங்கைக்காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டான். இந்த முருங்கைக்காய் உள்ளே மறைஞ்சிருந்தனால நம்ம பார்க்காம விட்டுட்டோங்க. இதில் வந்து ரெண்டு முருங்கைக்காய் முத்தலாயிருச்சு. ஒன்று தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. சரி, அதை அறுத்து போட்டு நம்ம வந்து சாம்பார் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இது வந்து இலையுதிர் காலம் அப்படின்றனால நிறைய இதில் இருக்க இலையெல்லாம் உதிர ஆரம்பிச்சிருச்சுங்க. சாம்பாருக்கு பருப்பு ரெடி பண்ணி தக்காளி போட்டு நல்லா பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா இது வந்து இந்த சாம்பாரில் வந்து கொஞ்சம் அதிகமாக காய் போட்டாலும் சாம்பார் வந்து திக்காயிரும். அது வந்து எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்காது. தண்ணி சாம்பார்னா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா வந்து வேலை விட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. சாயங்காலம் மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வீட்டில் சரி வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சுங்க. அதனால் பேசாமல் படுத்தாச்சு. இன்னும் வந்து ஆப்பத்துக்கு மாவு அரைக்கலை. ஆப்பம் சுடுற பிளானை சேஞ்ச் பண்ணிவிட்டு சரி இன்றைக்கி நம்ம ஈவினிங் கோயிலுக்கு போகிறோம்ல, போயிட்டு வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னாச்சு. அம்மாச்சி வந்துட்டாங்கன்னு சொன்னோடனே பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அம்மாச்சிக்கு நான் தான் வந்து ஜூஸ் போட்டு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு லெமன்லாம் எடுத்து புழிஞ்சு ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டா. வீட்டில் வந்து ஏதாவது ஒரு இது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து அதுலேருந்து எடுக்கிறதுக்கு பர்மிஷன் என்கிட்ட கேட்க வேண்டியது கிடையாது. ஆனால் வந்து அவங்க தாத்தா வீட்டிலேருந்து தைரியமாக எடுத்துகிட்டு வந்து செஞ்சிரும் பாப்பா. லெமன் வந்து நம்ம வீட்டில் கிடையாதுங்க. பாப்பா வந்து அவங்க தாத்தாட்டேருந்து லெமன் வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஜூஸ் போட ஆரம்பிச்சிட்டா. சரியான வெயில் அடிக்குதுங்க. இந்த டயத்தில் இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி அம்மாவும் வீட்டுக்கு வெளியிலேருந்து வெயிலேருந்து டயர்டாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் போட ஆரம்பிச்சாச்சு. என்னதான் நம்ம அம்மா நமக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு செய்வாங்க அப்படின்னு நினச்சாலும் நமக்கு செய்ய மாட்டாங்கங்க. ஃபஸ்ட்டு வந்து அவங்களோட பேரம்பேத்தியை தான் பார்க்குறாங்க. எனக்கு வந்து ஜூஸ் ஃபஸ்ட்டு கொடுக்கவே இல்லை. பசங்க ரெண்டு பேர்த்துக்கு தான் அவங்க வந்து ஊற்றி எடுத்து அவங்கள ஃபஸ்ட்டு கவனிச்சதுக்கப்புறம் தான் என்கிட்ட எனக்கு வந்து என்ன செய்யணுன்ட்டு வருவாங்க. பாப்பா வந்து இந்த ஐஸ் ட்ரேயில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி ஃபில் பண்ணி வச்சுட்டா. ஏன்னா நாளைக்கு எடுக்கிறப்ப தேவைப்படும். கண்டிப்பாக இது வந்து நான் சொல்லி செய்கிற விஷயம் கிடையாதுங்க. அவங்களே இதை வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சில விஷயத்தில் நான் கண்டிஷன் பண்ணுறதும் கிடையாது. அவங்க வந்து அதை பொறுப்பாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் நோட் பண்ணுவேன். இந்த விஷயத்தெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் பாப்பா அது வந்து ஒவ்வொரு விஷயமும் ரொம்பவே அழகாக பொறுப்பாகவும் செஞ்சிரும். அந்த மாதிரி டயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீட்டில் சிம்பிளாக போடுற இந்த ஜூஸுக்கு பத்து கிளாஸு பத்து கரண்டி எல்லாத்தையும் எடுத்து ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க இவங்க ரெண்டு பேருமே. கடைசியில் கழுவுறது நான் தான். இதெல்லாம் பார்க்குறப்போ ஐயோ இந்த ஜூஸுக்காக நம்ம இன்னும் இவ்வளோ வேலை பண்ணணுமா அப்படின்னு இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு? ஜூஸை குடிச்சிட்டு நல்லாவே குட்டியாக ஒரு தூக்கம் தூங்கி எந்திரிச்சாச்சுங்க. வீட்டில் இருந்த சாம்பார் சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டோம்.
இன்றைக்கி என்னோடய வீட்டுக்காருக்கு வந்து வேலை இருக்கனால அவங்க வந்து வேலைக்கு போயிட்டாங்க. நாங்கள் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி பர்மிஷன் கேட்டதுக்கு, சரி நீங்கள் பசங்க எல்லாம் போயிட்டு வாங்க, நான் வரல, இன்றைக்கி வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காலையிலே வெள்ளனாவே கிளம்பி போனனால நாங்கள் அவரை வந்து எதுலேயுமே கண்டுக்கிறல. இன்றைக்கி முன்னெல்லாம் பாப்பாவை கிளப்புறதுக்கு நான் ஒரு நாள் ஃபுல்லாகவே பாதி டைம் பாப்பா கூட ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. பாப்பாவே அவளோட வேலையெல்லாம் செஞ்சுக்கிற ஆரம்பிச்சிட்டா. எனக்கு பாப்பாவுக்கு நேர் உச்சி எடுத்தால் தான் பிடிக்கும். ஆனால் பாப்பா வந்து எப்போவுமே நான் சைடு உச்சி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைடு உச்சி தான் எடுத்து அழகாக சடை போட ஆரம்பிச்சிட்டா. என்னதான் சடை போட்டுட்டு இருந்தாலும் கடைசியில் அதுக்கு வந்து தலை ரொம்ப ஈரமாக இருந்துச்சு. நான் கழட்டி காய விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து சடை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் கிளம்பவே இல்லைங்க. அதுக்குள்ளே மேடம் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பாப்பாவோட முடி ரொம்பவே ஷைனிங்காக நல்லா அழகாக இருக்குது, என்ன என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டிருந்தீங்க. நான் ஷாம்பும் யூஸ் பண்ணுவோங்க. அது போக நான் வந்து வீட்டில் வந்து செம்பருத்தி இருக்குது, வெந்தயம் இருக்குது, இது ரெண்டையுமே சேர்த்து அரைச்சி பாப்பாவுக்கு வந்து காலையில் போட்டு விட்ருவேன். லீவ் டயத்தில் இந்த மாதிரி, அதாவது இப்போ என்னால் இப்போ அனுசரித்து செய்ய முடியலை, ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது நான் செஞ்சுடுவேன். இந்த மாதிரி அந்த பேஸ்ட் வந்து போட்டுட்டு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குளிச்சு பாருங்கள், முடி எப்போவுமே சைனிங்காக இருக்கும். இதோட நான் வந்து இடையில நாட்டுக்கோழி முட்டை நம்மகிட்ட இருக்கிறனால முட்டை வேஸ்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு முட்டையை வந்து நான் அடிக்கடி தலையில் பாப்பாவுக்கு சைனிங்காக போட்டு விடுவேன். அதுலேருந்து நல்ல கொழுப்பு சத்து புரதம்லாம் அதுக்கு கிடைக்கும், முடி நல்லா சைனிங்காக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ மடப்புரம் காளி கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். எனக்கு வந்து பக்கத்தில் நமக்கு வீடு இருக்குது அப்படின்றனால அடிக்கடி நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்துடுவோம். ரொம்பவே எனக்கு பிடிச்ச சாமியில் இதுவும் ஒன்று. நாங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு கோயிலுக்கு கிளம்பி வரலான்னு பிளான் பண்ணும்போதே பாப்பா சொன்னால், அம்மா ரொம்ப கூட்டமாக இருக்க போது நம்ம போய் கூட்டத்தில் சிக்க போகிறோன்னு. ஆனால் இங்கே வந்து பார்த்தா யாருமே இல்லைங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர்கிட்ட தான் இருந்தாங்க. நிறைய கூட்டம்லாம் கிடையாது, ஃப்ரீயாக இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு என்னடா இவ்வளோ நல்ல நாளில் இன்றைக்கி இந்த கோயிலில் கூட்டமே இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. சாதாரணமாக வர்ற வெள்ளி செவ்வாயில் கூட பயங்கர கூட்டமாக இருக்குங்க. நம்ம மடப்புரம் கோயிலுக்கு வந்தாலே இங்கே வந்து எனக்கு ரெண்டே ரெண்டு ஸ்பெஷலான விஷயங்க. ஒன்று, அங்கே கொடுக்குற எலுமிச்சம்பழம், அதை வந்து நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்க பீரோலில் வச்சுருவேன். ரெண்டாவது அங்கே இருக்க வந்து இந்த குங்குமங்க, இது வேண்டுதலுக்காக நிறைய பேர் போட்டுட்டு போவாங்க. நானும் நிறைய தடவை இதில் வந்து வாங்கி போட்டிருக்கேன் எனக்கு. ஆனால் இதில் ஒரு என்ன ஸ்பெஷல்னால், இங்கேருந்து போகும்போது வரும்போது இந்த குங்குமத்தை நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். கொஞ்சமாக எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் வச்சு நம்ம எங்கேயாவது ஒரு விசேஷத்துக்கு வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த குங்குமத்தை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிடுவேங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். கோவிலுக்கு நானும் அம்மா பாப்பா மூணு பேர் மட்டும்தாங்க வந்தோம். தம்பி வந்து வரலன்னு சொல்லிட்டான். சரி ஹோம்ஒர்க் நிறையா இருக்குமா நான் முடிக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னனால தம்பியை விட்டுட்டு வந்தாச்சு. சாமிக்கிட்ட வேண்டுதல்லாம் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லைங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் சந்தோஷமாக இருக்கணும், எப்போவுமே நம்ம வாழ்க்கையில் நல்ல சிறப்பான விஷயங்கள் மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. அவசர அவசரமாக அங்கே சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாலும் வீட்டில் வந்த உடனே இந்த மாவாட்டுற வேலை இருந்துச்சுன்னா நமக்கு தூக்கமே வராது அப்படின்னு சொல்லிட்டு மாவையும் போட்டு ஆட்டி எடுத்து வச்சாச்சுங்க. எங்கள் வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, அப்படியே கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.